அனைவருக்கும் வணக்கம். மேஷ ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலமே சித்திரை மாதமாகும். மேலும் சூரியன் மேஷ ராசிக்கு மாறக்கூடிய நாளில்தான் தமிழ் புத்தாண்டானதும் பிறக்கின்றது. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டில் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றின பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கன்னிராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கன்னி ராசியை பொறுத்தவரை குடும்பம் தனிப்பட்ட எதிர்பார்ப்புகளை தவிர்த்து வேலை, வியாபாரம், கடன் அடைப்பது, வாரக்கடன் வசூலாவது போன்றவை சித்திரை மாதத்தில் சாதகமாகவே இருக்கிறது. உடல் நலத்திலும் கவனம் தேவை. கன்னிராசிக்கு சித்திரை மாதம் நிலவும் கிரகங்களின் நிலையை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது பெரும்பாலான கிரகங்கள் உங்கள் ராசிக்கு 8வது வீடான அஷ்டமஸ்தானத்திலும், 7வது வீடான கலத்திரஸ்தானம் மற்றும் 6வது வீடான நோய், கடன் மற்றும் வழக்கு ஸ்தானத்திலும் சஞ்சாரிக்கின்றன. கன்னி ராசிக்கு குடும்பம் தனிப்பட்ட எதிர்பார்ப்புகள் தவிர்த்து வேலை, வியாபாரம், கடன் அடைப்பது, வாரக்கடன் வசூலாவது போன்றவை இந்த மாதத்தில் சாதகமாகவே இருக்கின்றது. 12 ராசிகளிலேயே சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை கன்னி ராசிக்கு மிக மிக யோகமாக இருக்கிறது. ஏப்ரல் 22 வரை கன்னி ராசிக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் பலவும் நடைபெறும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு வணிகம், பூர்வீக சொத்துக்கள் விற்பனையில் இருந்த தடை உள்ளிட்டவை நீங்கி நல்ல லாபத்தையும் பெறுவீர்கள். உடல் நலத்தில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகளும் நீங்கும். அது மட்டுமில்லாமல் கடந்த சில வாரங்களாக இருந்து வந்த குழப்பமான மனநிலை புதன் வக்ர நிவர்த்தி அடைவதால் குழப்பம் விலகி தெளிவும் பிறக்கும். உங்கள் திறமைகளையும் புத்திசாலித்தனத்தையும் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். இதன் மூலம் உங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் வாய்ப்புகளும் கிடைக்கும். சுக்கிரன் பயிற்சி மிகவும் சாதகமாக இருக்கிறது. ஆன்மீக ரீதியான பயணங்களையும் மேற்கொள்வீர்கள். குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தின் மொத்த வருமானமும் அதிகரிக்கும். பொருளாதார தடைகளும் நீங்கும். அருகில் இருந்த நகைகளை மீட்டும் அளவிற்கு ஏதாவது ஒரு வழியிலிருந்து வரவும் வருமானமும் அதிகரிக்கும். காதல் திருமணம் கைகூடும் யோகம் இருக்கிறது. எனவே சித்திரை மாதத்தில் கன்னிராசிக்காரர்கள் காதல் திருமணம், குறிப்பாக கலப்பு திருமணம் செய்ய விரும்புபவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏப்ரல் மாதம் கடைசி வாரத்திலிருந்து செவ்வாய் பெயர்ச்சி கன்னிராசிக்கு நெருக்கடியான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் நடக்க இருக்கிறது. கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமான நிலை வந்தால் கூட திடீரென்று வரக்கூடிய இடமாற்றம் தடுமாற்றத்தையும் ஏற்படுத்தலாம். அது மட்டுமில்லாமல் ராகு மற்றும் செவ்வாய் சேர்க்கை திருமண வாழ்வில் ஒரு சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும்.
ஏப்ரல் கடைசி வாரம் சித்திரை மாதம் முடியும் வரை குடும்ப விஷயங்கள் மற்றும் பார்ட்னர்ஷிப் தொழில் நடத்துபவர்கள் பார்ட்னர்களுடன் விட்டு கொடுத்து போவதும் நல்லது. சித்திரை மாதம் கன்னிராசிக்காரர்கள் தங்கள் உடல் நலத்திலும் வாழ்க்கை துணையின் உடல் நலத்திலும் அக்கறை செலுத்த வேண்டும். கன்னிராசிக்கு 2024 குரு பெயர்ச்சி அற்புதமான பெயர்ச்சியாக அமைய இருக்கிறது. கன்னிராசிக்கு 9ஆம் வீட்டில் குரு பெயர்ச்சி மற்றும் குரு ராசியை பார்ப்பது, திருமணஸ்தானத்தை பார்ப்பது ஆகிய அனைத்துமே எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நிறைவேற்றிக் கொள்வதில் அனுகூலங்களை ஏற்படுத்தும். காரர்களுக்கு எங்கும் எதிலும் வெற்றியே கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் அகலும். அவர்களால் மறைமுக ஆதாயமும் உண்டாகும். எதிர்பாராத பண வரவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மாத பிற்பகுதியில் சகோதரர்களுடன் ஒரு சில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சரியாகும். காரியங்களும் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குரு அனுகூலமாக இருப்பதால் திருமண முயற்சிகளும் கைகூடும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாகும். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். வாகனங்களில் செல்லும் பொழுதும் எச்சரிக்கையாக இருங்கள். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் ஒரு சில தடைகள் ஏற்படலாம். தந்தையின் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். தந்தை வழி உறவினர்களால் ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மாத முற்பகுதியில் எதிரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனம் தேவை. உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் மிக சிறப்பாக செய்து முடித்து அதிகாரிகளின் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். ஒரு சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற பலன்களும் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். எதிர்பார்த்ததை விடவும் பணவரவு சற்று அதிகமாகவே கிடைக்கும். ஆனால் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படலாம். குடும்பத்தை நிர்வகிக்கின்ற பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருவதாக இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் 2, 3, 4 உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த சித்திரை மாதம் உங்கள் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும் மாதமாக இருக்கும். ஜென்ம ராசிக்குள் ஞான மோட்சகாரகன் கேது சஞ்சாரித்தாலும் 6ஆம் இடத்தில் சஞ்சாரிக்கின்ற சனி பகவான் சங்கடங்களை எல்லாம் விலக்கி வைப்பார். உடல் நிலையில் இருந்து வந்த பாதிப்புகளும் விலகும். தொழில், பணி, வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடம் விலகுவதுடன் வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். மே 1 முதல் குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரித்து உங்கள் ராசியை பார்ப்பதால் நெருக்கடிகள் விலகி உங்கள் செல்வாக்கு உயரும்.
நினைத்ததை சாதிக்கும் சக்தி உண்டாகும். பாதிப்பு நெருக்கடிகள் யாவும் கட்டுப்படும். அந்நியரால் ஏற்பட்ட சங்கடங்களும் நீங்கும். மாதத்தின் முற்பகுதியில் செவ்வாய் பகவானும் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இரட்டிப்பு யோகம் உண்டாகும். புதிய சொத்து சேர்க்கையும் ஏற்படும். செயலில் வேகம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்களும் தீரும். பெண்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த நெருக்கடிகள் தீரும். மாதத்தின் பிற்பகுதியில் நினைத்ததை சாதித்துக் கொள்ள முடியும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். வெளிநாட்டு முயற்சிகளும் ஆதாயத்தை கொடுக்கும். மேலும் மாணவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும் மாதமாக இந்த சித்திரை மாதம் இருக்கின்றது. அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் எந்த நிலை வந்தாலும் சோர்ந்து போகாமல் செயல்படக்கூடியவர்களாக இருப்பீர்கள். பிறந்திருக்கின்ற இந்த சித்திரை மாதம் உங்கள் வாழ்வில் புதிய திருப்பங்களை உண்டாக்கும் மாதமாக இருக்கும். இதுவரையில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்த குரு பகவான் மே 1 முதல் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்த இருக்கிறார். உங்கள் ராசிக்கு குரு பகவானின் பார்வை உண்டாவதால் இனி உங்களுக்கு மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். மாதம் முழுவதும் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சனி பகவான் சங்கடங்களை விரட்டுவார். பிரச்சனைகளில் இருந்தும் விடுபடுவார்கள். தைரியமாக செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய நிலையையும் ஏற்படுத்துவார். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு ஒரு சிலருக்கு உண்டாகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களின் கனவு நனவாகும். பெண்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் இருந்த சங்கடங்களும் விலகும். மேற்கல்வி, வேலை போன்ற எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகும். ஒரு சிலருக்கு திருமண யோகம் உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். தைரியமாக செயல்படும் நிலையும் ஏற்படும். வெளிநாட்டு முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். மாணவர்களுக்கு மேற்படிப்புக்கான முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக பாதம் 1, 2 சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இது உயோகமான மாதமாக இருக்க போகிறது. நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் சனி பகவானும் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் விலகும். தடைப்பட்ட முயற்சிகளும் இனி நிறைவேறும். தடைப்பட்ட செயல்களில் லாபம் ஏற்படும். வம்பு வழக்குகள் என்ற நிலை மாறி செல்வாக்கு உயரும். உடல் நிலை சீராகும். வியாபாரத்தில் போட்டிகளும் விலகும். நண்பர்கள், வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட நெருக்கடிகளும் விலகும். ஜென்ம கேதுவால் ஏற்பட்ட குழப்பங்கள் மே 1 முதல் விலகும். பாக்கிய குருவால் உங்கள் வாழ்வு முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். இதுவரையில் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு ஏற்படும். புதிய இடம், வாகனம் வாங்கும் யோகமும் இருக்கிறது. ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வரும். பணியாளர்களின் நிலையும் உயரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். பெண்களுக்கு இது யோகமான மாதமாக இருக்கும். திருமண வயதினர்களுக்கு நல்ல தகவல் வரும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி சுமூகமான நிலை ஏற்படும். பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்பார்கள். மாணவர்களின் கனவும் நனவாகும். மேலும் இந்த சித்திரை மாதத்தில் கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தவரை நெருக்கடியான சூழ்நிலையில் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் நடக்க இருக்கிறது. கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களுக்குமே உங்களுக்கு சாதகமான நிலை என்று வந்தால் கூட திடீரென்று வரக்கூடிய இடமாற்றமும் திடீரென்று வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளும் உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தலாம். அது மட்டுமில்லாமல் ராகு மற்றும் செவ்வாய் சேர்க்கை திருமண வாழ்வில் ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஏப்ரல் கடைசி வாரத்தில் சித்திரை மாதம் முடியும் வரை குடும்ப விஷயங்கள் மற்றும் பார்ட்னர்ஷிப் தொழில் நடத்துபவர்கள் தங்களுடைய பார்ட்னர்களுடன் விட்டு கொடுத்து போங்கள். சித்திரை மாதம் கன்னிராசிக்காரர்கள் உங்கள் உடல் நிலையிலும் வாழ்க்கை துணையின் உடல் நலத்திலும் அக்கறை செலுத்த வேண்டும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சி அற்புதமான பெயர்ச்சியாக அமையவிருக்கிறது. கன்னிராசிக்கு 9ஆம் வீட்டில் குரு பெயர்ச்சி மற்றும் குரு ராசியை பார்ப்பது, திருமணஸ்தனத்தை பார்ப்பது ஆகிய அனைத்துமே எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நிறைவேற்றிக் கொள்வதில் அனுகூலங்களை ஏற்படுத்தும். மேலும் பரிகாரமாக அஷ்டமி தினத்தில் பைரவருக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதும், செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதும் நன்மையை தரும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி.